எவ்வளோ இருக்குது பாருங்க.
ஃபைனலாக அறுத்தாச்சு.
எவ்வளோ எவ்வளோ இருந்தது, எவ்வளோ ரெட் கலராக இருந்ததெல்லாம் இங்கே காமிங்க.
ஏய் ஃபுல்லாக இப்போ இவ்வளோ பழம் அறுவடை பண்ணியிருக்கோம். இது அப்படியே ஒன்று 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 ஒன்றா சாப்பிட வேண்டியதுதான், நல்லாயிருக்கும். Hi friends, good morning. இப்போ தாங்க தூங்கி எந்திரிச்சேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பரவாயில்ல. இருந்தாலும் வந்து நம்ம வேலையை கடன்னு பரபரப்பாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வேலை பார்க்க போகிறேன். இன்றைக்கி நீங்கள் சர்ப்ரைஸாக Morning routine தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் எந்திரிச்சு பெருக்கி வெளியே ஃபுல்லாக வந்து அந்த செடிங்களுக்கெல்லாம் எப்போவுமே வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றுவேன். தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு லீவு, பசங்க வந்து ஸ்கூல் போகணும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு டிஃபனு பிரேக்ஃபாஸ்ட்லாம் என்ன செய்கிறேன் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி வந்து செடி செடியிலலாம் வந்து காய் ஏதாச்சும் வச்சுருக்கா அப்படின்னு பார்ப்பேன். இப்போ தான் வந்து நம்ம வெங்காயம்லாம் நல்லா ஆல்ரெடி பார்த்துருப்போம். வெங்காயத்தாள் நல்லா வந்துருச்சு, அது எடுத்துட வேண்டியது தான். அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் செடி கூட வந்துருச்சுக்கு, தக்காளி செடியில் பூ வந்துட்டுருக்கு. எல்லாமே பார்க்கலாம் வாங்க. யோகித், தினேஷ், தினேஷ், தினேஷ் எந்திரி மேலே. யோகி செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு, எந்திரி சீக்கிரம்.
ம்
போலியா ஸ்கூலுக்கு? யோகி பாரு, யோகி நல்லா போத்திட்டு தூங்கினுங்கிறார். எந்திரிம்மா, அம்மா கை கொடுறேன்.
குட் மார்னிங்மா.
Good morning Yogith. நீங்க கை கொடுங்க. எந்திரி, டக்குன்னு எந்திரி சாமி.
ஆனால் எந்திரிக்கணும்.
ரோஸ் வந்து அழகாக பூத்துட்டுருக்கு. எல்லா செடியுமே வந்து நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்க பூ, இதெல்லாம் வந்து பீர்க்கங்காலாம் வந்து பூ வச்சுட்ருக்கு. அப்படியே கொடி மேலே ஏறுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காராமணி கொடி அப்படியே பாருங்களேன், இந்த தக்காளி செடியில் வந்து ஏறிட்டுக்குது. அது ஒன்றும் பண்ண வேணாம், அது பாட்டில் அது பாட்டில் போயிட்டே இருக்கும். தக்காளி வந்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, குட்டியாக வச்சுட்டு இருந்துச்சு. இந்த தெரியுதுங்களா? ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது.
சில இதில் நிறைய பூ கூட காய்ச்சிட்டு இருக்குது. தக்காளி மாதிரி குண்டு குண்டாக வந்துக்குது இது. பாருங்க, இதோ ரெட்டாகுது.
ம்
என்னங்கம்மா
ஒரு கீழே வந்து பாரு எவ்வளோ பழம்.
போய் எவ்வளோ இருக்குது. என்னம்மா இது?
இந்த பழத்தை அப்படியே வந்து ஏதோ எறும்பா ஏதோ சாப்பிட்டது மேலே வரைக்கும் கொறிச்சிக்குது. கொஞ்சம் புளிப்பாக இருக்க விட்டு போயிட்டுக்குது. ஓத்தாங்க, டைம் ஆகுது.
ம் இன்னைக்கு அம்மாவுக்கு லீவு, அதனால தான்மா பண்ணுறாங்க. அங்கே ஒரு ரெண்டில் ஒன்று எவ்வளோ கொத்தாது பாருங்கம்மா, அது எடுங்கம்மா.
இந்த பாரு.
ஓகே, அந்த எண்டில் ஒன்று நிறைய இருக்குங்கம்மா, பாருங்க.
இருக்கு சாமி.
அங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. அங்கே பாருங்கம்மா, அங்கே. ம்
இது கூட சாப்பிட்டு பாருங்க. ஒரே ஒருத்தர் இந்த மாதிரி.
ஐயோ, எவ்வளோ இருக்குது பாருங்க.
ஃபைனலாக அறுத்தாச்சு மொத்தம்.
எவ்வளோ எவ்வளோ இருந்தது, எவ்வளோ ரெட் கலராக இருந்தெல்லாம் இங்கே காமிங்க.
ஏய் ஃபுல்லாக இப்போ இவ்வளோ பழம் அறுவடை பண்ணியிருக்கோம். இது அப்படியே ஒன்று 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 ஒன்றா சாப்பிட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும்,
எப்படிம்மா இருக்குது?
நல்லா.
என்ன வந்தாங்க?
ம் போதும் மாப்பழம் அம்மா சாப்பிடுவோம்.
ஆமாம்மா, ரொம்ப ஸ்வீட்டாகுமா,
ஸ்வீட் கிடையாது, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
புளிப்பாக இருக்குது. எங்கம்மா இருக்குது?
ம் நீ பல்லு விளக்காத போ.
என்னம்மா? சரிப்பா சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
என்ன சரி,
டேய் கயரா,
ஆ
நான் சண்டை போடுற காலையில் காட்டினா யோகித்
இவன்பா இவன் தான்ப்பா காலை கரெக்டாக சண்டை போடுறான்.
யோகித்த அது என்ன அது என்ன இருக்குது?
விளையாடவே இல்லையே. இது காலிப்பா.
என்ன அதுதான்
இங்கு
Ink
என்ன இங்கு
printer இங்கு
yellow yellow printer the can can cartridge.
கேட்ரேஜி காட்ரேஜி கேட்ரேஜ் அது வேறு.
இப்போ அம்மா நம்மளுக்கு பாலாத்துனுக்காங்க.
ஆ யோகத்துக்கு ஆற்றிட்டேன். எனக்கு வந்து முதல்ல கொஞ்சம் டீ போட்டு வந்துட்டேன். டீ குடிச்சாதான் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரே வேலை ஆகல, கரெக்டாக செவன் ஃபிஃப்டின் ஆயிடுச்சு. கடகடன்னு எயிட் தேர்ட்டிக்குள்ளே என்னென்ன வேலைலாம் செய்கிறேன் பண்ணாங்க. டீ முதல்ல குடிச்சிட்டா தான் ஃப்ரெஷ்ஷாக ஆவேன். நான் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்போ குளிச்சாக்கா ஃப்ரெஷ் ஆக மாட்டீங்க.
குளிச்சா கூட ஃப்ரெஷ்ஷாக ஆவேன்னா கொஞ்சம் இந்த தூக்க கலகலாம் டீ குடிச்சா போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து சப்பாத்தியும் காய் எல்லா காயும் பீன்ஸு அவரைக்காய் அதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வறுத்து அது செய்யலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மதியானத்துக்கு கொஞ்சம் லெமன் ரைஸ் செய்ய போகிறேன். பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கடகடன்னு கட் பண்ணி நான் செஞ்சிடறேன்.
ஃப்ரைட் ரைஸா?
ஃப்ரைட் ரைஸ் கிடையாதுங்க, எல்லா காயும் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்ஸ்டு வெஜிடேபிள் மாதிரி செய்வேன். நல்லாயிருக்கும். எண்ணெய் கடுகு எண்ணெய்லாம் வாங்கி வந்து வச்சுருக்கேன். கடுகு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி செய்வேன். கட் பண்ணிக்கிறேன் முதல்ல கடகடன்னு காயை.
மொத்தம் கட் பண்ணி ஆயிடுச்சு.
ம் கட் பண்ணிட்டேங்க. இதுக்கு இது வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அவரைக்காய் பீன்ஸ் மட்டும் தனியாக, உருளைக்கிழங்கு கேரட்லாம் தனியாக. இப்போது கடுகெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி ஃப்ரை மட்டும் பண்ணி எடுத்து வச்சுக்கேன்.
இது வேறு எதுவும் கிடையாது.
அந்த சைடில் எலுமிச்சை சாதம் செய்ய போகிறேன் டிஃபனுக்கு மத்தியானத்துக்கு. எண்ணெய் வாசனை நல்லா வருது பாரு.
இதில் எதுவுமே போட மாட்டேன், ஜஸ்ட் அப்படியே காய் எண்ணெயிலே வதங்கணும். வதங்கிட்டே இருக்கட்டும். நான் அப்படியே மூடி வச்சிடறேன்.
ம்
பீன்ஸும் அவரைக்காவும் வந்து வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் வந்து வதக்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது ஃப்ரை பண்ணி அந்த செய்யறதுனால வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பன்னீர் கூட போடுவேன். பீன்ஸும் அவரைக்காவும் வந்து நல்லா வதங்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள ஒரு சைடு வந்து நான் எலுமிச்சை சாதம் வந்து தாளிச்சு விட்டுறேன். இந்த அப்படியே வதங்கினே இருக்கட்டும். கடாய் நல்லா காஞ்சிட்டு இருக்குதுமா.
செம்ம சூடாகிட்டுக்குது.
ம்
அப்படியே போட்டால் பட்ட பட்டான்னு போகுது.
டக்குன்னு பொரியுதுங்க.
இல்லை.
பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் உளுந்து, காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம்லாம் போடுவேன் நான். இருங்க, கொஞ்சம் பெருங்காயம் மஞ்சத்தூள்லாம் போடுறேன். எண்ணெயிலே போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போதும். இது நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கணும். லெமன் எடுத்து நான் இருங்க, நான் போயிட்டு டீ கம்மி பண்ணோன்னே இப்போ நின்று போச்சு. நல்லா நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு. இப்போ வடித்து வச்சிருக்க சாதத்தை எடுத்து இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் எண்ணெயிலே விட்டால் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் வந்து லெமன் வந்து எண்ணெயில் எப்பவுமே விட மாட்டேன் நான்.
கலர்ஃபுல்லாக எல்லோவாக வந்துருச்சு. மிக்ஸ் பண்ணணும் நல்லா. கட் பண்ணி எலுமிச்சத்தை அப்படியே கொட்டை வந்துடும், கையில் பிடிச்சிப்பேன். வெயில் நிறைய காயதுனால வந்து எலுமிச்சை சாதம் கொடுத்தா கொஞ்சம் கெட்டு போகாது, குளிர்ச்சி உடம்புக்கும் நல்லது. அதனால எலுமிச்சை சாதம். இப்போ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பழமே சரியாக போயிடும் இவ்வளோ ரைஸ்க்கு.
ம்
ஒரு பழமே சரியாக போயிடுங்க இவ்வளோ ரைஸ்க்கு. ஏன்னா ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு நீங்கள் மூணு பேர் தானே, சரியாக போயிடும்.
போதும்.
ஆ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டு இறக்கிட வேண்டியது தான்.
ஆ.
அவரைக்காலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இதே கடாயில் வந்து உருளைக்கிழங்கு கேரட்டையும் ஃப்ரை பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சப்பாத்தி செய்யணும். இப்போ திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் போதும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா அவரைக்காய் சீக்கிரமாக வதங்கிடும், இதுவும் வதங்கிடும். பட் இருந்தாலும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும். இது ஒரு அப்படியே மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சுட்டு ஒரு சைடு சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். மூடி தேடுறோம் பாரு, அவ்வளோதான். ம் இப்போ உருளைக்கிழங்கு கேரட் எல்லாம் வதங்கிருச்சு. எலுமிச்சை சாதமும் இறக்கிட்டேன். இப்போ வந்து வதக்கி வச்சிருக்கிற காயை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், ஆல்ரெடி கடுகு எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுருக்கிறேன். நம்ம பட்டர் கூட போடலாம். அதை ஃபைனலாக இறக்கும் போது கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரே ஒரு பட்டை, ஒரு லவங்கம், கொஞ்சம் சோம்பு. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சோம்புலாம் போட்டால். நல்லா வதங்கட்டும் இது. வெங்காயம் கட் பண்ணாதே விட்டுக்கிறேனே.
எத்தி கையை அத்துட்டு போகிற.
அதனால தான் கொஞ்சம் மெதுவாக செய்யுது. கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா தூங்கிடுறேன். தூக்கம் வருதுன்னு தூங்கிறேன். நாங்காட்டி அவன் லேட்டாக ஆயிடுது. ஏழு மணிக்கு வந்து அடுப்பு பண்ண என்ன வேலை அவன் சொல்லுங்க பார்க்கலாம். கட் பண்ணியாச்சு பார்த்தியா? பொரிஞ்சிடுச்சு. இதுவும் கடுகு நல்லா வெடிச்சாதான் வந்து பல்லில் ஒட்டாது. ம் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். நல்லா இருக்குல்ல இது?
ம் நூறுரூவா.
இது வந்து கொட்டாங்கச்சிலே செஞ்சது. தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் செஞ்சது இது. விதை திருவிழாக்கு போகும்போது வந்து வாங்கினேன். இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போடலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்குமே. இந்து உப்பு இது. இது கூட எல்லாமே விதை திருவிழாவில் நிறைய பொருள் போட்டிருந்தாங்க. பொருள் தான் வாங்க முடியல, காசு கொஞ்சமாக எடுத்துன்னு போனதுனால பொருளுங்கெல்லாம் வாங்க முடியல. அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். ஒரு பக்கம் சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இதை மூடி விட்டுலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து பசங்களை வந்து குளிக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டாரு. சரி, அதுக்குள்ள நம்மளே வந்து களத்தில் இறங்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்து நல்லா அந்த கண்ணாடி பதத்தில் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நறுக்கி வச்சிருக்கிறேன் தக்காளியை சேர்த்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான். இது நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு மசாலாலாம் போடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. இது மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தனாக்கா சப்பாத்திக்கு வந்து வச்சு சாப்பிட்ருவாங்க. காய் தனி காய் வந்து தனித்தனியாக செஞ்சு கொடுக்கும்போது வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து எல்லா காயும் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சப்பாத்திக்கு நம்ம வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கலாம், குழந்தைங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி நான் ஒரு டிஷ்ஷு உங்களுக்கு இன்னொரு நாள் செய்கிறேன், செய்யும் போது எடுக்கிற வீடியோ. அந்த காயெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு சப்பாத்தி உள்ள ஷப்டு மாதிரி ரோல்டா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து இது அப்படியே வதங்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் வந்து சப்பாத்தி தக்காளி வதங்கும் போதே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டால் வந்து பச்சை வாசனை வராது. அதனால் இதையும் போட்டுடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் இருந்து அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். டைம் ஆயிடுச்சுன்றதுனால ஒரு பக்கம் அந்த பக்கமாக தூக்கி போட்டு காயை வதங்கிட்டே இருன்னு சொல்லிட்டு சப்பாத்தி தேய்ச்சிட்டேன். அப்படியே போட்டுற வேண்டியதுதான். வெந்துட்டே இருக்கட்டும். கரண்டி தேய்ச்சி எடுத்துடலாம். அது இன்னும் கொஞ்ச நாள் நல்லா வதங்கின பிறகுதான் காய்கறி எல்லாம் போடணுமே. வதங்குப்பா, வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இது இது கூட ரெடி, இது கூட ரெடி ஆகிட்டுக்குதுன்றது.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. காய்கறி மசாலா கொஞ்சம் போட்டுட்டேன், போட்டுற வேண்டியதுதான்.
வேக்காடாக இது ரொம்ப வேற. இனிமேல் வந்து கொஞ்சம் கிளைமேட் வேக்காடாக ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான்,
ஆமாம்.
சாப்பாடு செய்யணுன்னே தோணவே தோணாது. வேக்காடு நச்சீப்பா யாரா செய்யுதுன்னு கல்லே காய் காணும் பாரு. எனக்கு மேலே இருக்குது அது கூட. வதக்கிச்சுல. ஆ எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்லாம் நல்லா வருது. ஆமாம், மசாலா போட்டுடலாம்.
ம்
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் எல்லாமே சேர்த்து அரைச்சிடுவேன். மிளகா, தனியா, மஞ்சள் எல்லாம். அதனால் இது ஒரு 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 ஸ்பூன் போதும். இது அப்படியே நல்லா வதங்கட்டும். ஏன்னா மிளகா வாசனை போனோம் இல்லைங்களா, அதனால். இது நல்லா தான் இருக்குதுப்பா கரண்டி.
ம் ஆமாம்.
இங்கே பாரா. ஆ நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் கட்டும். வெந்துருச்சு. இது ரெடி ஆகிடும்.
ரொட்டியும் ரெடி.
டூ மினிட்ஸ் தான். கொஞ்சோண்டு எண்ணெய் போடலாமா நெய் போடலாமா?
எண்ணெய் போட்டு விட்டு இப்போதைக்கு டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு.
சாப்பிடுவான்னுவாங்களே. தேய்ச்சி தரேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தண்ணி கொஞ்சம் எடுமா, இந்த பா அந்த பச்சை வாசனை, இந்த மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு நம்ம முழுங்கு குடிப்போம் பார்த்தீங்களா தண்ணி தாகத்துக்கு, அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றினா போதும் இந்த வாசனை போகிறதுக்காக. தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. இது வந்து கிரேவி கிடையாது, வெஜிடபிள்ஸ் தான் மிக்ஸ்டாக செய்கிறோம். அதனால் அந்த வாசனை போகிறதுக்காக தான் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணுறோமே. ம் அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அடுத்த ரொட்டி.
அவங்கள போய் வாட்டர் பாட்டில் தண்ணி ஊற்றுறாங்களா பாருமா பசங்க. நான் நான் செஞ்சுடுவேன் நான் சப்பாத்தி போங்க.
ஓகே ஓகே. ம்
தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ பாருங்க, இந்த அவரைக்காய் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லா அப்படியே வதங்கணும். இது கூடவே
பன்னீர் போடவே இல்லை. பன்னீர்
பன்னீர் போட இருங்க, அது லாஸ்ட்டு போடும். இந்த இப்போ இந்த கேரட்டும் உருளைக்கிழங்கும் கூட அப்படியே சேர்த்துக்கணும். நல்லா இது வந்து மிக்ஸ் ஆகட்டும். இப்படி கொடுத்தா பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. எடுத்து வைக்க முடியாது அவங்களால எது என்னன்னு சொல்லிட்டு. கேப்சிகம் தான் இல்லாத போச்சு. பரவாயில்ல விடு, இருக்கிற வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சாச்சு. ம் அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பன்னீர் போட்டுக்கலாம்.
பன்னீர் எடுத்தா
இந்த எடுத்து நான் தீஞ்சு போச்சு சப்பாத்தி பார்த்தியா?
நான் யார் வேணா தூக்கி போடாது வேணாம்.
வே நல்லா தான் இருக்குது. லைட்டாக இது வந்து இது ஒரு கடையெல்லாம் அப்படியே தீஞ்சு போய் தராங்க.
ஆ
உங்களுக்கு இது ஒன்று இதுவாயிடுச்சா? பன்னீர் மட்டும் எடுத்து வந்துடலாம். நல்லா தான் இருக்குது. பன்னீர் எத்தனை வரேன்.
ம் ஆன் பண்ணிட்டேன்.
காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பன்னீர் அப்படியே சேர்த்துக்கலாம்.
பன்னீர் சேர்த்து நல்லா ஒரு கலரு கலர் வேண்டியதுதான். வெள்ளை கலரெல்லாம் இப்போ ரெட் கலராக மாறிட்டாங்க மசாலாலாம் ஏறி. இது வந்து ஒரு டூ மினிட்ஸ், நிறைய நேரம் இருக்கக்கூடாது, ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். பார்க்கவே எப்படி பார்த்தியா?
ம், செம்மையாக இருக்குது.
ம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே வதங்கினே இருக்கும். நான் சப்பாத்தி செய்கிறேன்.
சரி, செஞ்சு முடிச்சிடு.
என்னடா அந்த பன்னீரே போடல.
தினேஷ் பன்னீர் போடலையா?
அதுக்கு முன்னாடி அவனுக்கு காய் எடுத்து கொடுத்துருங்க, டைம் ஆகுதுன்னு.
ம் போயிடுவோம்.
சரி, இந்த வா கொஞ்சம் போட. சரி சாப்பிடு, அது கொஞ்சம் சாப்பிடு.
சாப்பிட்டாங்க, நான் தரேன்.
அதுங்காட்டி அது வந்துட்டோம். போ,
காய் வந்து நல்லா வதங்கிருச்சு, எல்லாம் ஒன்று திரண்டு அப்படியே வந்துருச்சு. எண்ணெயை பிரிஞ்சு வருது பாருங்க. இருமா. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா இது இது வந்து தனியாக இன்னொரு நாளைக்கு எத்தனைக்கா போடுறேன் வீடியோ. டேஸ்ட் நல்லாயிருக்கும், எல்லாம் வீட்டிலே ஃப்ரை பண்ணுறது. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி நல்லா இப்படி க்ரஷ் பண்ணி அப்படியே மேலாப்பில் தூவிடலாம். அரை எலுமிச்சை பழம் லேசாக புழிஞ்சிக்கலாம். இங்கே நின்றுக்கிறேன்.
போட்டுக்கிறோம் போட்டுக்கிறோம்.
கடைசியாக ஃபைனல் டச் நம்ம எப்பவுமே கொத்தமல்லி தானே, அதனால் கொத்தமல்லியை வந்து அப்படியே கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம். இதனுடைய டேஸ்ட்டு உண்மையாக அல்டிமேட்டாக இருக்கும்.
நார்த் இந்தியன் ஸ்டைல் இது.
ஆமாம், எல்லா காயுமே என்னென்ன காய் தேவையோ எல்லாமே போடலாம். அவ்வளோதாங்க நம்மளோட vegetable mix vegetable sabzi ready. முடிஞ்சிச்சு. சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரேக்குக்கு வந்து பிஸ்கெட் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். சரி வந்து நான் ஸ்டேட்டஸ் வச்சு அவங்க மேம் கேட்டேன்னாங்க. சரி எத்தனை குத்துருக்காண்ணா நம்மள்தான் நிறைய வந்துச்சுன்னு சொல்லிட்டு சரி அவங்க மேமுக்கு போட்டு வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தி வச்சு அவங்களுக்கு பேக் பண்ண வேண்டியதுதான். எத்தனை சப்பாத்தி அம்மா வேணும்? டூ த்ரீயா?
த்ரீ. ம்
யோகித்து தினேஷுக்கு
சூடாகுது. அவனும் த்ரீ தான்.
அவன் த்ரீ தான் சாப்பிடுவானே.
சூடாகுதுப்பா. முடிஞ்சிச்சு தான். இந்த
த்ரீ த்ரீ ரொட்டி.
கொஞ்சோண்டு காய் வச்சிடலாம். ஹெல்த்தியாக இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிடுவானுங்க. இதே வந்து நம்ம சாம்பாரில் போட்டோம் இல்லை காரக்குழம்பு வச்சா வாயிலே வைக்காதுங்க, காய் அப்படியே தூக்கி வைக்கும். இந்த மாதிரி கொடுத்தமிச்சா சாப்பிட்டு வந்துடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பசங்க குழந்தைங்க யாராச்சும் இருந்தாங்கனாக்கா. அவ்வளோதான், நம்மளுக்கு சிம்பிளான டிஃபன் வந்து முடிஞ்சிடுச்சு.
ம்.
அவ்வளோதான்,
எங்க இங்க வாடா.
பேக்கிங் முடிஞ்சிச்சு.
எலுமிச்சை பண்ண கூட சார், இன்னும் கொஞ்சம் அதில்.
எல்லாம் லெமன் விட்டுக்கிறேங்க.
ஆஹா, காரம் கம்மி பண்ணுங்க.
ம்
அம்மாட துறை
தினேஷ் கூப்பிடு சாமி.
வாட்டர் பாட்டில்டா. இந்த தண்ணி ஊற்ற குழம்பு அதில் இருந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக எல்லாருமே வந்து போயிட்டாங்க. பசங்க, எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து போயிட்டாங்க. இன்றைக்கி காலையில் மார்னிங் வந்து இப்படி தான் என்னுடைய டெய்லியுமே வந்து இப்படி தான் வந்து வேலை போயிட்டே இருக்கும். நான் வந்து வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் பாத்திரம்லாம் வந்து கழுவி வச்சுட்டு போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சனால கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து வேலைலாம் வந்து முடிச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைலாம் பார்ப்பேன். இன்றைக்கி மார்னிங் வந்து ரொட்டீன் இந்த வேலை தாங்க நான் செஞ்சேன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள்லாம் எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thanks for வாட்சிங்.